ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். சாய் சொந்தங்களே, நாம பிரார்த்தனையை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? கூட்டு பிரார்த்தனை அது சக்சஸ் நல்லா கிடைக்குது. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பண்றோம், அடுத்து மாஸ் பிரேயர்ல பண்றோம், அடுத்து மட்டை தேங்காய் போடுறோம். ஸோ இதெல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட நான் பேசணும்னு எனக்கு ஆசை இருக்குது. எப்பவுமே நீங்க பேசுறீங்க, நான் ப்ரேயர் பண்றேன், அது அதிலே முடிஞ்சிடக்கூடாது. அதையும் தாண்டி இந்த மனோ தத்துவத்தை பத்தி இந்த பிரார்த்தனை கோபுரத்துல பிரார்த்தனை செய்யும்பொழுது வரக்கூடிய அந்த அன்பர்கள், அந்த சாய் சொந்தங்களுடைய அந்த அந்த அதை அலசும் பொழுது, அவங்களுடைய பிரார்த்தனைகளை அலசும் பொழுது நிறைய மனோதத்துவ விஷயங்களும் ஆன்மீக விஷயங்களும் கொஞ்சம் எனக்கு தெளிவா தெரியுது. இந்த பிரார்த்தனை கோபுரத்தை நிறுவன பிறகு அடியனுக்கு இந்த உலகத்தை ஒரு ஏரியல் வியூவா மேலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை அப்பா கொடுத்திருக்கிறார். ஆகினால்தான் இதை செய்யறேன். வள்ளுவர் ஒரு குறள் சொன்னார். அந்த குறள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வள்ளுவரை பிடிக்காதவங்க யாரும் இருக்க போறோம்? வள்ளுவருடைய அந்த ப்ராடக்ட், அந்த குறள் இருக்குது இல்லையா, ஒரு குறள், செய்தக்க செய்தக்க அல்ல செய்யக்கெடும். நீ செய்யும் பொழுது தவறான விஷயத்தை செஞ்சா அந்த காரியம் கெட்டுடும். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க அல்ல செய்தக்க செய்யாம யானம் கெடும், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாம யானம் கெடும். நீ என்ன செய்யணுமோ அதை செய்யாம விட்டுட்டா கூட கெட்டுடும். சரியா? இப்போ நாம சாய் சொந்தங்கள் நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. இதை அலசும் பொழுது வரக்கூடிய அந்த விஷயத்தை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க எனக்காக ஒரு தட்சிணை கொடுக்கணும். நானும் நிறைய சிரமப்பட்டு இந்த லைட்டெல்லாம் எரியுது, விளக்கெல்லாம் எரியுது, இந்த ஆன்மீக விஷயங்கள் இந்த கோவிலெல்லாம் நல்லபடியா தொடர்ச்சியா செய்யும் பொழுது தட்சிணை தராங்க இல்லையா? அந்த தட்சிணை என்ன தெரியுமா இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்கறது? இந்த மாதிரி நல்ல ஒரு பதிவுகளை மற்றவங்கள்ட்ட நீங்க அனுப்புங்க, இதை பத்தி கமெண்ட் போடுங்க, இதை போடாம இருக்காதீங்க. அது மட்டும் போதும் எனக்கு, மீதியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். செய்தக்க செய்தக்க அல்ல செய்யக்கெடும். செய்யக்கூடாத விஷயத்தை செஞ்சா கெட்டுடும். எதை செய்யணுமோ அதை செய்யாம போனாலும் கெட்டுடும். அதே மாதிரி தப்பு செய்யும் பொழுது இந்த உலகத்துல நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். தனியா இருக்கிறோம் இல்லையா? தனியா தானே இருக்கிறோம். இந்த நேரத்துல நம்ம தப்பு செஞ்சா ஜாலிக்காக ஒரு ஜாலிக்காக இதை செஞ்சு பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு விஷயத்த, சின்ன விஷயத்த செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செஞ்சோம்னு வச்சுங்களேன், இது யார் பார்க்க போறாங்க? யாருக்கு தெரிவது? ஊரை விட்டு ஊர் வந்திருக்கிறோம், ரொம்ப தூரம் வந்திருக்கிறோம். அப்ப யார் பார்க்க போறாங்க? நம்ம சொந்தமோ நம்ம குடும்பமோ பார்க்க போறதில்ல அப்படின்னு நினைச்சிட்டு தப்பு செஞ்சோம்னு வச்சுங்களேன், அப்பதான் இங்க யாருமே தவறு செய்யறதுக்கு யாரும் பயப்படுறதே இல்லை. அந்த செய்யற தவறு வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு பயப்படுறாங்க, தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு பயப்படுறாங்க. பலர் நல்லவர் அப்படிங்கிறதுக்கு சாட்சி அவங்க செஞ்ச எந்த தவறுக்கும் சாட்சி இல்லை அப்படிங்கிறது தான் நல்லவங்களுக்கு அடையாளமா போயிடுச்சு இந்த காலத்துல. இதுதான் உண்மை. அலட்சியம், யாரும் பார்க்கல. அந்த அலட்சியம் அப்படிங்கிறது எத்தனை பெரிய தவறு, எத்தனை பெரிய இழப்பு, அது ஏற்பட்ட பிறகுதான் தெரியறதுக்கு வரும் எல்லாருக்கும். யாருக்கும் தெரியாது அப்படின்னு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் ஊருக்கே தெரியும்படி விதி ஒரு நாள் வெளிச்சம் போட்டு காட்டும், வெளிச்சம் போட்டு காட்டும். இந்த விதி கண்டிப்பா எங்கேயோ இருந்து பார்க்குது. நான் அடிக்கடி சொல்வேன் இல்லையா, நாம நினைக்கிறது நடக்கும். நடக்கல அப்படின்னா நம்ம சரியா நினைக்கலன்னு அர்த்தம். நம்ம தேடுறது நம்மளை தேடிட்டு இருக்கோம். நம்ம தேடுற விஷயம் ஒண்ணு நம்மளை தேடிட்டு இருக்கோம். நம்மளை தேடலைன்னா நம்ம சரியா தேடலை, ஃபோக்கஸ்டா தேடலை. ஒரு விஷயம் நமக்கு ஒரு விஷயம் கூட ஒழுங்கா நமக்கு வரலாம், ஒரு விஷயத்தையும் நம்ம சரியா தேடலைன்னு அர்த்தம். ஒரு விஷயம் கூட எனக்கு வந்து சேரலை, ஒரு விஷயம் கூட எனக்கு கிடைச்சல, ஒரு விஷயம் கூட எனக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னா ஒரு விஷயத்தையும் நம்ம சரியா ஃபோக்கஸ்டா பார்க்கல, எல்லாத்தையும் பார்க்குறோம், எல்லாத்துக்கும் ஆசைப்படுறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால அன்பர்களே, சாய் சொந்தங்களே, நாம ஃபோக்கஸ்டா இருக்கணும். அதுல இருந்தோம்னா, கவனமா இருந்தோம்னா, மனச்சிதைவு ஏற்படாம அந்த மனசை சரிப்படுத்தணும்னா எல்லாம் சரியாயிடும். கண்ணுக்கு தெரியாத ஒரு உறுப்பு எப்படி கண்ணுக்கு தெரியாத ஒரு கை தெரியுது, கால் தெரியுது, கண்ணு தெரியுது, மூக்கு தெரியுது, மனசு தெரியவே தெரியாது. ஆனா உண்மையான ஒரு உறுப்பு, மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு உறுப்பு அப்படின்னா அது மனசுதான். அதை சரி பண்ணிட்டா எல்லாம் சரியாயிடும். சரியா? சரி செய்வோம். சரி, மீண்டும் உங்களுக்காக தொடர்ச்சியா பிரார்த்தனையில ஈடுபடுறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.